இது வரைக்கும் காட்டுக்குள்ள போனவங்க யாரும் திரும்பி வந்ததே இல்ல.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
இளைஞர் காங்கிரஸ் உட்பட இளம் நிர்வாகிகள் அங்கம் வகிக்கும் அணிகளை சேர்ந்த மாநில நிர்வாகிகளை டில்லிக்கு அழைத்து Rahul கலந்துரையாடல் நடத்தி வருகிறார். சமீபத்தில் தமிழக மாணவர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட பதினைந்து பேரை அழைத்து அவர்களுடன் ஒரு நாள் கலந்துரையாடினார். இன்றைய மாணவர்கள் நாளை அரசியல் தலைவர் என்பதில் மாற்றம் இல்லை என எனர்ஜி கொடுக்கும் வகையில் Rahul பேசியிருக்கிறார். நீங்கள் அனைவரும் எதிர்காலத்தில் கவுன்சிலர், நகராட்சி தலைவர், எம் எல் ஏ, எம் பி, மாநில அமைச்சர், முதல்வர், மத்திய அமைச்சர், பிரதமர் போன்ற பதவிகளை பெற முடியும். அதற்காக நீங்கள் லட்சிய உணர்வுடன் மக்கள் நலப்பணி, கட்சிப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். தலைமை பண்பை வளர்க்கும் திறமைகளை உருவாக்க வேண்டும். படிப்பு முடிந்த பின் நாம் என்னவாக வேண்டும் என்ற விருப்பத்தை அடைய திட்டமிடல் அவசியம். ஒரு டைரியில் எழுதி வைத்து அதை செயல்படுத்தும் பணிகளில் ஈடுபட வேண்டும். நள்ளிரவு ஒரு மணிக்கு தூங்க சென்றாலும் காலை ஐந்து மணிக்கு எழுந்திட வேண்டும். காலை டிஃபன் எட்டு முப்பதுக்குள் சாப்பிட வேண்டும். இரவு டிஃபனை மாலை ஏழு மணிக்குள் முடிக்க வேண்டும். காலையில் உடற்பயிற்சி செய்து உடல் வலிமையோடு இருக்க வேண்டும். மனதை ஒருநிலைப்படுத்த யோகா, மூச்சு பயிற்சி, தியானம் மேற்கொள்ள வேண்டும். தீய பழக்கங்களை கைவிட வேண்டும். குறிப்பாக சைவ உணவு சாப்பிடுவதில் ஆர்வம் காட்ட வேண்டும். சுறுசுறுப்பாக இயங்க வேண்டும். மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் சென்று பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு பயிற்சி முகாம் நடத்த வேண்டும். அதிகாரத்தை அடைய ஆங்கிலம் ஒரு கருவியாக உள்ளது. எனவே ஆங்கில புலமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என Rahul அறிவுரை சொன்னார்.